அனைவருக்கும் தை திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் வணக்கம். திருப்பூர்மாவட்டம் காங்கேயம் நத்தக்காடையூர் அருகே காங்கேயம் இன்ஸ்டிடியூட் ஆஃப் காமர்ஸின் சார்பாக அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
மூன்று வேளையும் நம்மளுக்கு உணவளிக்கும் உழவர்களுக்கான திருவிழா.
அப்பேற்பட்ட உழவர்களுக்கு வாழ்த்து சொல்வதில் நாம் பெருமை அடைகிறோம்.
அப்படி பெருமை மிகு விழா தான் இந்த தை திருவிழா.
உலக தமிழர் அனைவருக்கும் இனிய தைத்திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
வணக்கமுங்க. இன்னைக்கு நம்ம எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர்மாவட்டம் காங்கேயத்துக்கு பக்கத்தில் நத்தக்கடையூர் புகழ்பெற்ற காலேஜுங்க, காங்கேயம் இன்ஸ்டியூட் ஆஃப் காமர்ஸுங்க, பில்டர் இன்ஜினியரிங் காலேஜ். உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அங்கே மாணவ மாணவிகள் வந்து தைப்பொங்கலை வெகு விமர்சையாக கொண்டாடினாங்க. அவங்களோட சேர்ந்து நாமளும் தைப்பொங்கலை கொண்டாடணும். அதைத்தான் நம்ம Erode Nantha's Vlog ஃபேஸ்புக்லேயும் சரி யூடியூப்லேயும் பார்க்க போகிறோம். நீங்கள் யூடியூப்பில் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். இதே வீடியோ ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா லைக் பண்ணி, சேனல் லைக் பண்ணி, வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வாங்க, மாணவ மாணவிகளோடு சேர்ந்து நாமளும் தைப்பொங்கலை கொண்டாடலாமுங்க.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். அனைவருக்கும் கேஜிஐயின் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நமக்கு உணவளிக்கிற உழவர்களுக்கு அருமையான திருவிழா இந்த தை திருவிழா.
தமிழர்களின் மிக முக்கியமான திருவிழாக்களில் இந்த தைப்பொங்கல் ஒன்றுங்க. நம்ம பாரம்பரியத்தை மீட்டெடுக்கும் வண்ணமாக பல விஷயங்களை இன்றைய இளைய தலைமுறைகள் செஞ்சுட்டு வர்றாங்க. அதில் மிக முக்கியமான ஒரு விஷயம் இந்த தைப்பொங்கலை தாங்கள் படிக்கும் கல்லூரியிலேயே அந்த மரபு மாறாமல் புதுப்பானை வாங்கி பச்சரிசி வச்சு அருமையாக, அதாவது விறகடுப்பில் பொங்கல் வச்சு சிறப்பாக கொண்டாடுறாங்க. வெள்ளை வேஷ்டி கட்டி சேலை கட்டி திருப்பூர்மாவட்டம் காங்கேயம் அருகே நத்தக்கடையூரில் இந்த நம்ம கல்லூரியில் நடந்த ஒரு அருமையான ஒரு அழகான பொங்கல் விழாவை தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம்.
திருப்பூர்மாவட்டம் நத்தக்காடையூரில் இயங்கி வரும் காங்கேயம் கல்வி நிறுவனங்களின் சார்பாக கடந்த 2 நாட்களாக காங்கேயம் கலை திருவிழா பசுமை பொங்கல் என்ற தலைப்பிலே நடைபெற்று கொண்டிருக்கிறது. அவ்விழாவிலே கரகாட்டம், தப்பாட்டம், ஒயிலாட்டம், மயிலாட்டம், சிலம்பாட்டம், புலிவேஷம், களரி மற்றும் வள்ளிக்கும்மி அரங்கேற்ற விழா நடைபெற்றது. இரண்டாவது நாளாக நாட்டு மாடுகளை பாரம்பரியத்தை மீட்டெடுக்கும் முயற்சியாக நாட்டு மாடுகளின் கண்காட்சி, ரேக்லா வண்டியின் கண்காட்சி, பழம்பொருட்களின் கண்காட்சி, தமிழரின் வீரத்தை பறைசாற்றும் விதமாக சடுகுடு விளையாட்டு, உரியடித்தல், கயிறு இழுத்தல் போன்ற போட்டிகள் வெகு விமர்சையாகவும் சிறப்பாகவும் நமது கல்லூரி வளாகத்திலே நடைபெற்று கொண்டிருக்கிறது. புது பொங்கலை வைத்து அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்தினை காங்கேயம் கல்வி நிறுவனங்கள் அனைவருக்கும் கூறிக்கொள்வதில் பெருமிதம் கொள்கிறது.
காங்கேயம் கல்வி குழும நிறுவனங்கள் கடந்த 14 ஆண்டுகளாக செயல்பட்டு வருகிறது. தன்னகத்தே 3 கல்லூரிகளை கொண்டுள்ளது. முதலாவதாக பில்டர்ஸ் பொறியியல் கல்லூரி ஆன காங்கேயம் இன்ஸ்டியூட் ஆஃப் காமர்ஸ். இது வணிகவியலுக்கென்றே வடிவமைக்கப்பட்ட கல்லூரி. காங்கேயம் கல்வி நிறுவனத்தின் 2023-24 புதிய உதயமாக Kangeyam institute of pharmaceutical sciences and research கல்லூரி தொடங்கப்பட்டு அட்மிஷன் சிறப்பாக நடைபெற்று மாணாக்கர்கள் பயின்று வருகிறார்கள்.
திருப்பூர்மாவட்டம் நத்தக்காடையூர் காங்கேயம் கல்வி குழுமங்களின் சார்பாக பொங்கல் திருவிழாவை முன்னிட்டு தற்பொழுது கயிறு இழுக்கும் போட்டி இனிதே துவங்க உள்ளது. ஆங்காங்கே குழுமியிருக்கும் மாணவ மாணவிகள், ஆசிரியர் பெருமக்கள் அனைவரும் செரி விடுதி முன்பாக வருமாறு பணிவன்புடன் கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
தைத்திருவிழானாவே நமக்கு வந்து ஞாபகம் வர்றது இந்த கயிறு இழுக்கும் போட்டி, உரியடிக்கிற போட்டின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நம்ம ஊர் பக்கமெல்லாம் கிராமத்தில் இதுக்கு மிகப்பெரிய அளவில் முக்கியத்துவம் கொடுத்து நடத்திட்டு இருக்கிறாங்க. இன்னும் நடந்துகிட்டு இருக்குதுங்க. எல்லா ஊர்களையுமே ஊர் தவறாமல் இந்த மாதிரி நம்மளுடைய பாரம்பரிய விளையாட்டுக்களை வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. அதை அந்த பாரம்பரிய விளையாட்டை மீட்டெடுக்கணும், ஒரு விழிப்புணர்வாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இக்கல்லூரியில் வந்து பேராசிரியர்கள் மற்றும் பணியாளர்கள், பேராசிரியர்கள் எல்லாமே வந்து இந்த கயிறு இழுக்கும் போட்டியை வச்சு அவ்வளோ அருமையாக நடத்துனாங்க. நம்ம அதை பார்த்துக்கிட்டு இருக்கிறோமுங்க. என்னதான் காலங்கள் நாம் கடந்து போனாலும் கூட நம்மளுடைய மரபு, நம்மளுடைய கலாச்சாரம் நமக்கு மிக முக்கியமாக இருக்குது. நமக்கு மட்டுமே இந்த விஷயம் இருந்துடக்கூடாது, அடுத்த தலைமுறைக்கும் இந்த மாதிரி விளையாட்டுக்கள், நம்மளுடைய கலாச்சாரம், வாழ்வியல் முறைகளை எடுத்துக்கிட்டு போகணும் அப்படிங்கிறக்காக இந்த மாதிரி விளையாட்டுக்களை சிறப்பாக பண்ணியிருக்கிற. கிராமப்புறங்களில் இந்த கயிறு இழுக்கிற போட்டி, உரி அடிக்கிற போட்டி, கபடி இதெல்லாம் ரொம்ப சாதாரணமுங்க. நீங்கள் நகரம் சார்ந்து வாழ்கிறவங்களுக்கு இந்த கயிறு இழுக்கிற போட்டியை பார்த்துருக்கிறீங்களான்னு எனக்கு தெரியல. ஏன்னா பழைய ஆட்கள் எல்லாத்துக்குமே தெரியுங்க, இந்த தலைமுறைகளுக்கு தெரியுமா அப்படின்னு தெரியலைங்க. இது ஒரு அலாதியமான ஒரு விளையாட்டுங்க. இது வந்து முன்ன இயல்பாகவே இன்றைக்கி இருக்கிற நம்ம விளையாடுற கிரிக்கெட் இந்த மாதிரி வந்து இயல்பாகவே கிராமப்புறங்களில் நம்ம அப்பா காலத்தில் எல்லா கோயில் திருவிழா, நான் இயல்பாக இருக்கக்கூடிய போர் அடிச்சுன்னா ஊருக்குள்ளே விளையாடுறது, அம்மா காலத்தில் விளையாடுற விளையாட்டுகளில் இந்த கயிறு இழுக்கிற போட்டி ஒன்றுங்க. இன்றைக்குமே நம்ம ஊர் திருவிழாக்களில் இந்த போட்டி வைக்கிறாங்க. இந்த போட்டி வந்து பார்த்திங்கன்னா இந்த கல்லூரியில் நடக்கும்போது மாணவ மாணவிகளை ரொம்ப உற்சாகமாக கைத்தட்டி இந்த விளையாட்டை வந்து உற்சாகப்படுத்தினாங்க. காரணம் என்ன கேட்டிங்கன்னா, இது எப்பாவது ஒரு நாளைக்கு விளையாடுற விளையாட்டு, அது இந்த தலைமுறைகளுக்கு புதுசாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. ஆனால் இதில் பங்கு பெற்ற பேராசிரியர்களுக்கெல்லாம் இது பழைய விளையாட்டாக தான் இருக்குது. போன தலைமுறையில் அவங்க தலைமுறையில் அவங்க ஊரில் இது விளையாடுன விளையாட்டு தானுங்க. அருமையான ஒரு போட்டி இந்த கயிறு இழுக்கும் போட்டிங்க. இக்கல்லூரியில் நடைபெற்ற இப்போட்டி மட்டுமல்லங்க, அது மட்டும் இல்லாமல் பொங்கல் வச்சு எல்லாத்துக்கும் பொங்கலை வந்து பிரசாதமாக கொடுத்தாங்க. விநாயகருக்கு பூஜை பண்ணி அந்த பொங்கலை பிரசாதமாக கொடுத்தாங்க. தமிழர்களுடைய பாரம்பரிய ஜல்லிக்கட்டுங்க, ஜல்லிக்கட்டு காளை கிட்டத்தட்ட ஒரு 5-6 காளைக்கு மேலே கொண்டு வந்திருந்தாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜல்லிக்கட்டு காளை நல்ல காளை கொண்டாந்தாங்க. அந்த காளையை கொண்டு வந்தவங்களுக்கு ஊக்குவிக்குமாவும் பரிசுகளும் கொடுத்தாங்க. இந்த தலைமுறையில் மாடுகள் காளைகள் வளர்க்குறது பெரிய விஷயம். அவங்களுக்கு ஒரு வாழ்த்து சொல்லும் விதமாக, அவங்களை ஊக்குவிக்கும் விதமாக அவங்களுக்கு பொன்னாடை பரிசுகள்லாம் கொடுத்தாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நல்ல நல்ல விஷயங்களை படிக்கும்போது மாணவர்கள் மத்தியில் அதை கொண்டு போகும்போது அவங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு, நாமளும் இதை அடுத்த தலைமுறைக்கு எடுத்துகிட்டு போவோங்கிற பொறுப்புணர்ச்சிக்கு அந்த மாணவ மாணவிகள் வர்றாங்க. அவ்வளவு அருமையாக நடத்துகிறாங்க. வேட்டி சட்டை உள்ள காலேஜுக்குள்ளே போனதையும் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய திருவிழாங்க. அதாவது மிகப்பெரிய ஒரு திருவிழா. எல்லா திருமணமெல்லாம் வேட்டி சட்டை சேலைன்னு சொல்லிட்டு அவ்வளோ ஒரு அருமையான ஒரு கலாச்சார திருவிழாவாகவே இந்த தைப்பொங்கலை கல்லூரி நடத்துனாங்க. நம்ம Erode Nantha's Vlog மற்றும் ஈரோடு நந்தாஸ் ஸ்டாண்ட் சார்பாக தைப்பொங்கல் வாழ்த்தை நம்ம எல்லாத்துக்குமே சொல்லிட்டு வந்தோம். ஏன்னா இந்த மாதிரி பாரம்பரிய நிகழ்ச்சிகளை பண்ணுறதுங்கிறதே மிகப்பெரிய ஒரு விஷயம். விளையாட்டுக்கு, இந்த போட்டிக்கு, கலாச்சார நிகழ்வுக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறாங்களவா, அதை நிச்சயமாக நம்ம பாராட்டணுமுங்க. அதனால் நீங்களும் மறக்காமல் எல்லாத்துக்கும் இந்த வீடியோவை அனுப்பிச்சு வைங்க. ஒரு அருமையான ஒரு பொங்கல், தைப்பொங்கலை தான் நம்ம பார்த்தோமுங்க. தைப்பொங்கலை தான் நாம் வந்து அவங்களோட கொண்டாடணுங்க. தொடர்ந்து நல்ல நல்ல தகவல், நல்ல நல்ல வீடியோவை ஈரோடு நந்தாஸ் விழாக்கள் பார்க்கலாம். மீண்டும் நல்லதொரு சந்திப்பில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கங்க.